இல்லை அத்தை வந்து போய் இப்போ அக்கா வாய்ப்பச்சா? இன்னும் எத்தனை வேணும்? இன்னும் நாலு இருந்தால் போதுமா? இல்லை என்ன வேணுமா பாருங்க. போதும் இல்லை? கரெக்டாக இருக்கும். ரெண்டு நாலு. ஆமாம், இன்னும் ஒரு கரணை வேணுமா? பார்த்து பார்த்து. ஒரு கரணை மட்டும் போதுமா? மூணு கரணையா?
அந்த மாதிரி காய் போட்டு அப்படியே கரண்ட் போட்டு வந்துச்சு.
அந்த பக்கம்
அப்பப்போ கரண்டனா.
ஆ இங்கே யார் எடுத்தது போட்டது? ஸோ எப்படி பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? கம்மனுக்க மாட்டீங்களா? கம்மனுக்க மாட்டீங்களா?
அந்த அந்த அக்கா கம்முன்னு இருக்காது இந்த மாதிரி.
இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு எட்டு கால் தானே கம்மனு இருங்குவ. ஐயோ அப்பா. சரி சரி விடுங்க விடுங்க, இன்னும் கொஞ்சம் தான். கம்மனு கம்மனு இருங்குவ. ஆ உங்களுக்கு வந்து கடைசியில் போகும்போது வந்து சத்தம் போட்டு போகணும். கம்மனு இருக்க மாட்டேங்க. அது பேசினா பேசிட்டு போகிற அப்படி கம்மனு இருங்க.
ஆ தோல் மேல போட்டு போங்க.
ஸோ கம்மனு இருன்னு சொல்லியாச்சு இல்லை? ஏன் அப்படி பண்ணுறீங்க?
தோல் மேல போட்டு போதாம துண்டுன்னா ஆ காணமா போங்க.
இல்லை கடைசியாக வீட்டுக்கு போகும்போது சீக்கிரம் போகலாம் அப்படிங்கிறது இல்லை, ரெண்டாவது சத்தம் போட்டு போகலான்னு.
சீக்கிரம் போட்டு போனா இருக்குது அப்படின்னா மூணு நாள் தான் நீ நேரத்துல வந்திருந்தா இதெல்லாம் மூஞ்சி இருக்கு அப்படின்னு சொன்னா சத்தம் போடுறது.
ஆ ஆ ஆ என்னம்மா பண்ணுங்க ரெண்டு பேர்? ரெண்டு பேரும் பேசாம ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்து கொடுத்துட்றேன், வெட்டிக்குங்க. நான் எடுத்துட்டு வரட்டுமா கத்தி? எடுத்துட்டு வர கத்தி எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் வெட்டிக்குங்க. அப்புறம் எதுக்கு சத்தம் போடுறீங்க?
வேணுமாயா?
ஆ
அவன் ஒரே பையன் தான், ஒரே பையன் தானே.
கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு போகிறதுட்டு இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு.
அம்மா அள்ளி விடுமாம்மா,
நான் தான் கல்லு.
தயவு செஞ்சு சீக்கிரம் போகலாம். நான் இவங்களை சீக்கிரம் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் அங்கே அள்ளி உள்ளின்னா எப்படி போகலாம் சீக்கிரம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. நான் ஆறு இருக்குது இதில். ஓகே பாய் செல்லத்துரை, பாய் பாய். நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் மரவள்ளி கிழங்கு வீடியோ வந்து என்ன இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். மரவள்ளி கிழங்கு வீடியோ.
என்ன கிழங்குன்னா?
அவருக்கு மரவள்ளி கிழங்கு வீடியோ வேணுமாம்மா, குச்சி கிழங்கு வீடியோ.
ம்
அதுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் தான், அன்றைக்கி வந்தாங்கல்ல கொல்லிமலைக்காரருக்கு ஃபோன் பண்ணால் தான் எங்கே இப்போ அறுவடை பண்ணுறாங்கன்னு போனால் எடுக்கலாம்.
ம்
ஆனால் காலையில் நேரமாக போகணும், ஒரு ஆறு ஆறரை கேட்டால் அவங்களாம் ஆறரைக்கு வேலையை தொடங்கி பதினோரு மணிக்குள்ள முடிச்சுட்டுருவாங்க.
ஆ ம் ம் நேரத்தில் போக வேணும்னா கொல்லிமலை போக வேணும்.
ஆமாம், கொல்லிமலை இல்லை, கொல்லிமலைக்காரர் தான் இங்கே ஏரியாவில்.
ஆ நம்ம ஏரியாவுக்கு வராங்களா?
அப்போ அன்னைக்கு யார் வந்தாங்க அங்கே விங்கிறது?
நீ எப்போ இருக்குதா?
ஏன் கண்டினியூஸாக வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க இங்கே.
ம்
ஃபோன் பண்ணால் போதுங்கிற எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆ ஆஃபர் இருந்தால் இங்கே நாமக்கல் தானே, ஆஃபர் இருந்துச்சுன்னா வந்துடுவாங்க.
சரி சரி சரி.
இல்லை அங்கேயே ஏதோ ஒரு பக்கம் போனாலும் எங்கே வேலை செய்கிறாங்கன்னு போயிட்டு வர வேண்டியதான்.
ம் லேட்டாக சொல்லுங்க.
இடத்த போய் நம்ம ட்ராவல் பண்ணுறது தானே, அவ்வளோதான்.